அதே போல இங்கு மட்டும் இல்ல, எங்கேயாக இருந்தாலும், அது சிவகங்கையாக இருக்கட்டும், திருப்பத்தூராக இருக்கட்டும், எங்களுடைய அரசு விழாக்களை எப்படி நீங்க எடுத்து நடத்துறீங்களோ அதே போல அவருடைய இந்த பிறந்த ஜென்ம மாமன்னர்களாக நாம உருவகப்படுத்தி நம்முடைய வால்போஸ்டர்கள் நாம அறிவிக்கின்ற மக்களுக்கு, பொதுமக்களுக்கு தெரிவிக்கும்
கிராமம் இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம சமுதாய மக்கள் மட்டும் வாழ்றவங்க. இவர் சாதி தலைவர் கிடையாது. இருந்தாலும் இன்னைக்கு காலகட்டாயம் நீங்க நம்ம தான் அவரை தூக்கி பிடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அதனால இந்த பகுதியில் ஒரு 50 கிராமம் இருக்குங்கிறாங்க. இன்னைக்கு ஒரு கிராமத்துக்கு 10 பேர் வந்தா கூட 500 பேர் காலையில் 9 மணிக்கு வந்திருக்கணும். ஆனா நம்ம மக்கள்கிட்ட அந்த ஒற்றுமை இல்லை. ஆகவே வரும் காலங்களில் நம்ம தலைநகர்ல முக்கியமாக ஒரு அரசாங்கத்தில் நிறுவப்பட்ட ஒரு சிலையில அவருடைய வரலாறு வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அவர் என்னென்ன தியாகம் பண்ணாரு, நாட்டு சுதந்திரத்துக்காக எவ்வளவு பாடுபட்டாரு, இந்த மாதிரி சோழவந்தான் அகமுடைய தேவர், இப்படி பல பிரிவுகளா நம்ம அகமுடைய சமுதாயம் இருக்கு.
விழித்திடுவீர். உரிமையை காக்க இணைந்து போராடுவோம். நிச்சயம் திருச்சுழி தொகுதியில் வெற்றி பெறுவோம். அரசே விழித்துக்கொள். புறநானூரில் படித்ததை புவியில் உள்ளோருக்கு புரியும்படி போராடி காட்டிய மாமன்னர்கள், புத்துயிர் தந்த மாவீரர்கள், நீங்கள் விதைத்த வீரம் நீங்காத கனலாக எம்முன் நித்தம் கலந்திருக்கும். நின் தியாகம் போற்றி நீங்கள் விட்டு சென்ற சுதந்திர தாகம் மீட்டெடுப்போம். மண்கா.
போது அந்த காலத்துல இங்கே யாத்திரைகள் வருவது வழக்கம். சாமியை காவி உடை அணிந்து ராமேஸ்வரம் போகின்ற பயனாளர்கள் இந்த சத்திரத்தில் வந்து தங்க போகும்போது அவர்களுக்கு மருதுபாண்டியர் அன்னதான சத்திரம். அதற்கு பிறகு அவரால் எழுப்பப்பட்ட அன்னதான மருது விநாயகர் ஆலயம் இருக்கின்றது. இன்று அதையும் பார்த்திருக்கிறார்கள். நம்முடைய அது அன்னதான சத்திரம் இருக்கிறது. நிறைய இடங்கள்ல சொத்துக்கள் இருக்குது. இதன் மூலமாக கடைகளிலிருந்து வரி வசூல் நடத்தப்படுகின்றது. பட் இந்த பணங்கள் எல்லாம் அதற்கான ஒரு புனரமைப்புக்காக கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் கூட இன்னைக்கு ஆந்திராவில சித்தூர்ல கடந்த ஒரு 1.5 மாதங்களுக்கு முன்பாக அரசாங்கமே நிலம் வெகு சிறப்பாக அது அரசாங்கத்தில் விருப்பம் இருக்கக்கூடிய ஒரு அந்த தொகுதியுடைய எம்எல்ஏ தலைமையில் அந்த மருதுபாண்டியர் சிலைகள் திறந்து வைக்கப்பட்டது.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், அகமுடையர்கள் ஆர்ப்பாட்டம். அகற்றிடு அகற்றிடு, ஆக்கிரமிப்புகளை அகற்றிடு, மீட்டிடு மீட்டிடு, சத்திரத்தை மீட்டிடு, நரிக்குடி சத்திரத்தை மீட்டிடு, புறணமைத்திடு புறணமைத்திடு, நரிக்குடி சத்திரத்தை புறணமைத்திடு.
சத்திரத்தை மீட்டிடு.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், அகமுடையர்களின் ஆர்ப்பாட்டம். ஆக்கிடு ஆக்கிடு, அருங்காட்சியகத்தை ஆக்கிடு. சிலை வேண்டும் சிலை வேண்டும், நரிக்குடி முக்குளத்தில் சிலை வேண்டும், மருது பாண்டியர் சிலை வேண்டும், மா மன்னர்களுக்கு சிலை வேண்டும், மணி மண்டபத்துடன் சிலை வேண்டும்.
நாம் மன்னர்களுக்கு சிலை வேண்டும், பணி மண்டபத்திலும் சிலை வேண்டும்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், அகமுடையர்கள் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், அகமுடையர்களின் ஆர்ப்பாட்டம்.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, வாரிசுகளை வஞ்சிக்காதே, மருது வாரிசுகளை வஞ்சிக்காதே, மருது வாரிசுகளின் பென்ஷனை வழங்கிடு, வழங்கிடு.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, வாரிசுகளை வஞ்சிக்காதே, மருது வாரிசுகளை வஞ்சிக்காதே,
மருது வழங்கிடு.
நிறுத்தி வைத்த பென்ஷன் தொகையை வழங்கிடு.
நிறுத்தி வைத்த பென்ஷன் தொகையை வழங்கிடு.
தொடர்ச்சியாக வழங்கிடு.
தொடர்ச்சியாக வழங்கிடு.
மருதுபாண்டியன் வாரிசுகளின் பென்ஷன் தொகையை வழங்கிடு.
மருதுபாண்டியரின் வாரிசுகளை பென்ஷன் தொகையை வழங்கிடு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
அகமுடியர்களின் ஆர்ப்பாட்டம்.
அகமுடையர்களின் ஆர்ப்பாட்டம்.
எழுத்திடு, எழுத்திடு.
எழுத்திடு, எழுத்திடு, எழுத்திடு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
அகமுடியர்களின் ஆர்ப்பாட்டம்.
அகமுடையர்களின் ஆர்ப்பாட்டம்.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
இடஒதுக்கீடு 10% கொடுத்திடு.
கொடுத்திடு. 10% கொடுத்திடு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
அகமுடியர்களின் ஆர்ப்பாட்டம்.
அகமுடையர்களின் ஆர்ப்பாட்டம்.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
சமூக நீதியை வழங்கிடு.
சமூக வழங்கிடு.
சம நீதியர்களின் ஆர்ப்பாட்டம்.
அகமுடையர்களின் ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
போராட்டம் வெல்லட்டும்.
போராட்டம் வெல்லட்டும்.
கோரிக்கைகள் வெல்லட்டும்.
கோரிக்கை வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
அகமுடியர்களின் ஆர்ப்பாட்டம்.
அகமுடையர்களின்.